காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய்செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல்கள் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். இந்த பிறந்துள்ள இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டில் ஒவ்வொரு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன். இன்றைக்கு அந்த வகையிலே கன்னியா ராசி, கன்னி ராசி, அந்த ராசிக்கான பலன்களை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த கன்னி ராசிக்கு என்ன பல பலன்கள் நடக்கும்? கோல்சாரத்தில் அடிப்படை ஜாதகத்தில் தான் எழுபத்தஞ்சு சதவீதம் எழுபத்தி எண்பது சதவீதம் நட பலன்கள் நடக்கும். இருபது சதவீதம் இதை சேர்த்து பார்க்க வேண்டும். ஆனால் அவசியம் கோல்சாரம் சேர்த்து பார்க்க வேண்டும். தொண்ணூறு பைசாவோட பத்து பைசா சேர்த்தா தான் ஒரு ரூபாய் ஆகும். இது நல்லா புரிஞ்சுக்கிறோம். கன்னியா ராசி புத்தி கூர்மையுள்ள புதனுடைய ராசி, உபய ராசி. இப்படிப்பட்ட ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம் என்ன பலன்களை நடக்கும், என்ன பலன்கள் நடக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். கோல்சாரம் என்பது எழுபத்தஞ்சு சதவீத பேர்களுக்கு தான் சரியாக இருக்கும் என்பது அடிக்கடி கூறி வருகிறேன். இதில் வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. உள்ளதே உள்ளவாறு சொல்லக்கூடிய ஜோதிடன் நான். இந்த எழுபத் எழுபத்தி சதவீதம் எதுக்கு சொல்கிறேன்? மிகுந்த யோக ஜாதகம் பத்து சதவீதம், அதற்கு அடுத்தால் போல உள்ளவர்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம், எழுபது சதவீதம் நடுத்தர மக்கள், அதாவது உழைத்து பிழைக்கக்கூடிய மக்கள். சிறு அதிர்ஷ்டங்கள் இருக்கலாம். அதிர்ஷ்டங்கள் எந்த வகையிலும் அதிர்ஷ்டம் இல்லாத மக்களே இல்லை. ஆகவே இந்த அமைப்பில் இந்த கன்னியா ராசிக்கு பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பலன்கள் கன்னியா ராசி. கன்னி ராசிக்கு அதாவது வருஷம் பிறக்கும் பொழுது, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஜாதகம் எப்படி பார்க்குறோமோ அது மாதிரி வருஷம் பிறக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளையும் அடுத்தடுத்து மாறக்கூடியதையும் நினைத்து வருஷ கிரகங்களுடைய அமைப்புகளையும் பார்த்து நாம் இந்த பலன்களை முடிவு செய்ய வேண்டும். எட்டாம் இடத்தில் குரு. எட்டாம் இடத்தில் குரு போவது ஒரு முடக்கம் என்றாலும் எந்த கிரகமே மறைவு ஸ்தானம் போய் போய்விடலாம். அங்கே வெளிச்சமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளிச்சம் தான், வெளிச்சம் இருள், அதை மட்டும் பார்த்துக்கணும். இருள் தான் அடையக்கூடாது. வெளிச்ச கிரகங்கள் இருள் அடையலாம், இருள் கிரகங்கள் வெளிச்சம் அடையலாம். இதெல்லாம் கிரகத்துடைய ஓட்டங்கள். அவங்க ஜாதகத்தில் தான் அது தெரியும். ஒரு வார்த்தையில் நிச்சயம் பதில் இல்லை. அப்படி ஒருத்தர் சொல்கிறாருன்னா அந்த ஜோதிடருக்கு வந்து உள்ள ஆராய்ச்சி பண்ணவோ ஒரு ஆழ்நிலையாக போகவே தெரியலைன்னு தான் அர்த்தம். இதை உறுதியாக நான் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு செய்கிறேன். எட்டாம் இடத்தில் குரு, அதிர்ஷ்டங்கள் ஏற்படும்.
அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் கூட அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எட்டுங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம். உழைப்புக்கேற்ற அதிர்ஷ்டமா, உழைக்காமலே அதிர்ஷ்டமா, இப்படிலாம் அந்தந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். எட்டாம் இடத்துலேருந்து குருவோட குரு பகவானுடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துக்கு கொடுக்குது. சுப செலவுகள் ஏற்படும், தூக்கம் நல்லா வரும். சரிங்களா? கண்டிப்பான முறையில் வெளியே, அதாவது வெளியூர் பயணங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வருஷ காலம் அது கூடுதலாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் முழுமை பெறாமல் இருக்கும் பொழுது இந்த கோல்சாரத்தில் உள்ளதுக்கு அது போயிட்டு வருவாங்க. அங்கேயே இருப்பாங்களா, போயிட்டு திரும்புவாங்கிறது அவங்க ஜாதகத்தில் பார்க்கணும். அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்த்து தான் இறுதியான முடிவு. இதெல்லாம் வந்து வக்கீல் வாதம் மாதிரி தான். ஜட்ஜு கொடுக்குற தீர்ப்புங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து தான் அது வந்து நம்ம பார்க்க முடியும். ஆக பன்னெண்டாம் இடம் செழிக்கிறது, இரண்டாம் இடம் செழிக்கிறது, இது சிறப்பு. ரெண்டாம் இடம் இரண்டாம் இடம்ங்கிறது தனம், வாக்கு, குடும்பம், பேசுகிற பேச்சு, பேச்சில் பிழைக்கிறவர்களுக்கு பூரா ஒரு வருஷ காலம் நல்லா இருக்கும். அடுத்து நான்காம் இடம் கல்வி, வயசு கெட்ட வேண்டி கல்வி, தாயார் நலம், தன்னலம், வீடு, வாசல், வாகனங்கள், நண்பர்கள், இது பூரா நாலாம் இடம். அது பூரா இந்த ஒரு வருட காலம் பழுதுபட்டவர்கள் கூட சீராகும். நல்லா கவனமாக என்னுடைய அந்த பலன்களை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அனைவருக்கும் இதை எடுக்கணும்னு அளந்து விட்டு போகிற ஆள் கிடையாது. நான் தெளிவாக பார்த்து சொல்கிறேன்ல, பாருங்கள். நீங்கள் என்ன செய்யணும், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பார்த்தா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள்லாம் உங்கள் பார்வைக்கு வரும், மிக தெளிவாக இருக்கும். அடுத்து இந்த அமைப்பு தாங்க. அப்போ இப்போ சனியுடைய நிலையை நம்ம சொல்லணும். ஆறாம் இடத்தில் சனி, பாவக்கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கலாம். அந்த அமைப்படி ஆறாம் இடம் சனி அங்கேயே அவர் மூலத்திரிகோணமாக இருக்கிறதுனால சனியோட பலன் ஆறாம் இடம் சிறு, அதாவது ஜாதகத்தை வலு இல்லாமல் லக்னாதிபதி வலுவிலேருந்து எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி வலுவிலிருந்து ஆறாம் இடம் கெட்டுப்போனவர்களுக்கு இந்த கோல்சாரத்தில் உள்ள ஆறு கொஞ்சம் கூடுதலாக கெடுதல் பண்ணும். அது அந்த தசை வந்தால் தான் அப்படிலாம் பார்க்கணும். அதுக்கு தான் தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம பார்த்து தான் முடிவு சொல்லணும். அமைப்பு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது. ராகு ராகு கேதுக்கள் பார்க்கணும்ல. ராகு கேது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ராகு இருக்குங்க. ஏழாம் இடத்துல குருவோட வீடு தான். ராகு தசை நடந்தால் தான் பிரச்சனை. அடிப்படையில் ராகு நல்ல நிலையில் இருந்தாலும் இது லேசாக ஒரு பத்து பர்சன்ட் எறும்பு கடித்தால் போல் இருக்கும், அவ்வளோதான். கேது ஜென்மத்தில், ஆமாம் கேது ஜென்மத்தில் போடணும். ராகுக்கு அடுத்தாப்புல கேது வந்து எதிர் எதிர்முனையான சிம்மத்தில் இதில் கன்னியில் இருப்பாருங்க. கேது கன்னியா கேது நல்லவர். இத்தனை ஆப்ஷன் இருக்கு பாருங்க. கன்னியா கேது நல்லவர். லக்கணத்தில் கேது இருக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு இருள் இருக்குன்னு அர்த்தம். ராகுவை போல கொடுமை கிடையாது.
அங்கே ஆழ்நிலையாக போவாங்க. கேதுங்கிறது வந்து ஆழ்நிலை ஆராய்ச்சி கிரகம். என்னுடைய வழியில் ஆழ்நிலை ஆராய்ச்சி கிரகம். எந்த ஒரு ஒரு விஷயமா இருந்தாலும் ஆழ்நிலையாக போவாங்க. இந்த வருஷம் முழுவதும் நல்ல சிந்தனையோடு சிந்திச்சு செய்யக்கூடிய ஆற்றலை இந்த கேது வழங்குவார் அப்படின்னு. இப்போ என்ன செய்யணும் தெரியுமா? இதுகளுக்கு வந்து நீங்கள் வந்து ராசியில் கேது இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை தான் வழிபடணும். அதிகமான சிந்தனையும் இந்த கேது கொடுக்கும். அதிகமான சிந்தனையும் ஆபத்தானதில்லை. ரொம்ப அனலைஸ் பண்ணவும் கூடாது. அதை அதை கட்டுப்படுத்துவதற்கு கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய விநாயகரை வந்து வழிபடணும். வெள்ளருக்கு போ போட்டு வழிபடலாம், அருகம்புல் போட்டு வழிபடலாம், மோதகம் வைத்து வழிபடலாம். விநாயகருக்கு என்னென்ன பிடிக்குமோ அனைத்து செய்யலாம். பக் பத் பக்தி என்பது ஆத்மபூர்வாக இருக்க வேண்டும். அதுதான் பலன் கொடுக்கும். பேருக்கு போய் வணங்குற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஞானம் வேறு, பக்தி வேறு. இதெல்லாம் தனித்தனியாக நம்ம சொல்லுவோம். சரி, இந்த subscribe பண்ணுங்கள் இந்த சேனலை, அதை சொல்லியாச்சு. தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் ஆண்டு வந்து எனது வாட்ஸ்அப்புக்கு வரவும் கோல்சாரத்தை இணைத்து இது அடிப்படை ஜாதகத்துடைய ஜாதகம் முதல்ல வலிமையாக இருக்கான்னு பார்த்து, கிரகங்கள் வலிமையாக இருக்கான்னு பார்த்து, தசாபுத்திகள் நல்லா இருக்கான்னு பார்த்து கோல்சாரத்தை இணைத்து அற்புதமாக பலன்களை நீங்கள் கட்டிச் செல்லலாம். நாளை துலாம் ராசிக்கான பலன்களை வெகு துல்லியமாக எழுபத்தஞ்சு சதவீத சதவீதம் பேருக்கு சரியாக இருக்கும் வண்ணம் தெளிவாக நான் எடுத்துரைக்கிறேன். அதுவரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிடர் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட பானு சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க.